அருமை தமிழ் சொந்தங்களுக்கு எனது இனிய மாலை வணக்கம். நான் இப்பொழுது தங்களிடையே பரிமாறிக்கொள்ள விரும்புவது, தமிழகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது, எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது பற்றிய ஒரு அலசல்தான். கடந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தின்படி, அதாவது நிதிநிலை அறிக்கை சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டது. அதன்படி தமிழக வருவாய், ஆண்டு வருவாய் 2,99,010 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி. செலவீனம் என்பது 4,12,504 கோடி, சுமார் 4 கோடி, 4,10,000 கோடி என வைத்துக் கொள்வோம். பற்றாக்குறை என்பது நிகர பற்றாக்குறை 94,000 கோடி. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மூலதன செலவிற்கென்று தமிழக அரசு ஒதுக்கியுள்ள தொகை 47,000 கோடி. இப்படிப்பட்ட நிலையில் இலவசங்கள் வாக்குறுதிகளாக அள்ளி வீசப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே சுமார் 1 லட்சம் கோடி பற்றாக்குறை இருக்கும் பட்சத்தில் இந்த இலவசங்கள் இப்படி வழங்கப்பட்டால் எப்படி அதனை ஈடுகட்ட முடியும் என்ற கேள்வி நமக்கு மிகப்பெரிய கேள்வியாக எழுகிறது. சற்றே சிந்தித்து பாருங்கள் எனதருமை தமிழ் சொந்தங்களே. ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட 1,10,000 கோடி ரூபாய் பற்றாக்குறை விழுகின்ற பட்சத்தில் இந்த பற்றாக்குறையை எப்படி இந்த தமிழக அரசு சரி செய்யப் போகிறது? ஒரு ஆண்டிற்கு 1 லட்சத்துக்கு மேல் பற்றாக்குறை எனும் பொழுது மீண்டும் இது போன்ற இலவசங்கள் வழங்கப்பட்டால் இந்த பற்றாக்குறையை சமாளிப்பதே மிக கடினம். காரணம், வருடத்திற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வட்டி கொடுக்க வேண்டியிருக்கிறது.
இந்த அரசு, இன்று ஆளுகின்ற அரசும் சரி, ஆண்ட அரசும் சரி, லட்சக்கணக்கான கோடி கடனில் திளைக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். தமிழக அரசின் கடன் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி. இத்தனை லட்சம் கோடி கடனை வைத்துக்கொண்டு நாம் இலவசங்களை வழங்குவது என்பது மடத்தனத்திலும் கேடுகட்ட மடத்தனம், பெரும் முட்டாள்தனம். இதனை ஈடுகட்டுவதற்கு என்ன வழி, இந்த கடனை அடைப்பதற்கு என்ன வழி என்று இருந்த அரசும் ஆண்ட அரசும் சிந்திக்கவில்லை, இன்று ஆளுகின்ற திமுக அரசும் சிந்திக்கவில்லை. எனவேதான் தம்பி விஜய் தன்னுடைய பேச்சில் தெளிவாக வரையறுத்து கூறினார். நாம் நமக்கு தேவையானவற்றை உருவாக்கி கொள்வதற்கு வழிமுறைகளை தேர்ந்தெடுப்போம் என்று தான் சொன்னார். அதுவே நமது லட்சியம் என்று சொன்னார். இப்போது நாளைய தினம் ஆட்சியை பிடிக்கவிருக்கின்ற, வரும் 2026இல் ஆட்சியை பிடிக்கவிருக்கின்ற தம்பி விஜய் மிகவும் சிரமத்துக்கு ஆளாவார் என்பதில் எள்ளளவும் மாற்றம் இல்லை. காரணம், பற்றாக்குறை என்பது கிட்டத்தட்ட 1.25 லட்சம் கோடி. இந்த கடனை அடைப்பதற்கு வருடந்தோறும் நாம் வட்டி கொடுக்க வேண்டும். அதையும் மனதில் கொள்ளுங்கள். அது இதில் கூடுதலாக ஏறும். இப்படி நிலைமை இருக்கும் பொழுது வருமானம் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்று கணக்கிட்டு பார்த்தால் 2024ஆம் ஆண்டை விட 25ஆம் ஆண்டில் 10% வருமானம் அதிகரித்திருக்கிறது. இது எதனால்? இந்த 10% வருமானம் அதிகரித்திருப்பது எதனால்? மின்சார கட்டண உயர்வு, அனாமதேய வருவாய் உயர்வுகள், சொல்லப்படாத ஒரு உயர்வுகள், நிலவரி உயர்வு, பத்திரச்செலவு உயர்வு, இப்படி பல வகைகளில் அரசு மக்களுக்கு அறிவிக்காமலேயே வருமானத்தை உயர்த்தி கொண்டது 10%. ஆனால் செலவீனத்தை பாருங்கள். செலவீனம் 11% மேல் அதிகரித்திருக்கிறது. ஆக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் வருமானம் 10% உயர்வு என்றால் செலவீனம் அதற்கு மேல் உயர்கிறது. எதனால்? சற்று சிந்தித்து பாருங்கள். இது நடைபெறுவதும் குறிப்பாக இலவசங்களினால்.
இலவசத்தை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு இன்றைய மக்கள் வந்துவிட்டார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒவ்வொருவர் தலையிலும் எத்தனை எத்தனை லட்சம் கடன் சுமை இருக்கிறது என்பதை மக்கள் உணர்வார்கள். அந்த அடிப்படையில் மக்கள் சக்தி பெற்ற, மக்கள் சக்தியை கையகத்தை கொண்ட ஒரு ஆட்சியாளன் மட்டும்தான் இது போன்ற சூழ்நிலையில் தன்னால் சமாளிக்க முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. மக்கள் ஆதரவற்ற திமுக அதிமுக அரசுகள் தலைமையில் ஆட்சி அமைந்தால் நிச்சயமாக இவர்கள் மேலும் பாதாளத்திற்கு கொண்டு செல்வார்களே தவிர நல்ல நிலைமைக்கு இவர்கள் தமிழ்நாட்டை மீண்டும் மீட்டெடுத்து கொண்டு வருவது என்பது இயலாத காரியம். காரணம், இவர்களிடம் இருக்கும் அமைச்சர்கள் எப்படி திட்டமிட்டு திருடுவது என்பதைத்தான் கணக்கிடுவதற்கு அவர்களுக்கு நேரம் இருக்கிறதே தவிர, பெருந்தலைவர் ஆட்சி காலத்தில் அவர்கள் சதா சிந்தனை, எப்பொழுதும் அவர்களது சிந்தனை மக்களை நோக்கியே இருந்தது. ஒரு முறை எங்கள் ஊருக்கு கள்ளிக்குளத்திற்கு பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் வருவதாக, அந்த வழியாக செல்வதாக இருந்தது. அப்பொழுது மக்கள் அனைவரும் வழியில் காத்து கொண்டிருக்கிறார்கள். பெருந்தலைவர் வருகிறார், அவரை காண வேண்டும், அவருக்கு மாலையிட வேண்டும் என்று. அப்பொழுது இவர்கள் நின்று கொண்டிருக்கும் பொழுதே பல வண்டிகள் போய் கொண்டிருக்கிறது. ஒரு 4-5 வண்டிகள் போய்விட்டது. கடைசியாக வந்த வண்டி ஒரு வண்டி நிற்கிறது. அந்த வண்டியில் இருந்து ஒருவர் தலையை வெளியே நீட்டுகிறார். யாருக்காக நிற்கிறீர்கள் என கேட்கிறார். கேட்டவர் வேறு யாரும் அல்ல, அன்றைய அமைச்சர் ராமையா, திருப்பத்தூர் தொகுதியில் உள்ளவர். ராமையா தலையை நீட்டி பார்க்கிறார். நாங்கள் ஐயா காமராசரை பார்ப்பதற்கு நிற்கிறோம் என்கிறார்கள். ஐயோ, அவர் போய் வண்டி போய் 3-4 வண்டிக்கு முன்னாலே அவர் வண்டி போயிடுச்சு, அவருக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களான்னு சொன்னோடனே இவருக்கு மாலையிட்டு அனுப்பி வைக்கிறார்கள். இதை நான் ஏன் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்? அத்தனை தூரம் மக்களுக்காக உழைத்தவர்கள் அன்றையவர்கள். அன்றைய அமைச்சர்கள் மக்களுக்காக உழைத்தார்கள், மக்களுக்காக தியாகம் செய்தார்கள், தனது முழு நேரத்தையும் மக்களுக்கே செலவிட்டார்கள். இன்று போல் இந்த நேரத்தில் உங்களுக்கு இன்னொன்றையும் சொல்ல விரும்புகிறேன். இந்த ராமையா அவர்கள் இறந்த பின்பு திருப்பத்தூரில் அவரை அடக்கம் செய்வதற்கு செலவுக்கு காசு இல்லாமல் அந்த குடும்பத்தார் பரிதவித்தார்கள். அங்கிருந்த ரோட்டரி கிளப் என்று சொல்லப்படுகின்ற அந்த சுழற்கழகம்தான் அந்த செலவினை சந்தித்தது என்பதை இங்கே நான் வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இப்படிப்பட்ட தியாக உணர்வு கொண்டவர்களுக்கு சதா சிந்தனை அதுதான். ஆனால் இன்றைய அமைச்சர்கள் அப்படி அல்ல.
எப்படி திருடுவது, இதில் எத்தனை பர்சன்ட் கமிஷன் கிடைக்கும், இதில் எத்தனை பர்சன்ட் கமிஷன் கிடைக்கும் என்று அதற்கான திட்டமிடுதலையே இவர்கள் தங்களது நேரத்தை செலவிடுவதில் வல்லவர்களாக இருக்கிறார்கள். எனவே எனது அருமை தமிழ் சொந்தங்களே, இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் 2026. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் நல்லதொரு முடிவெடுத்து தம்பி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினை ஆட்சி பொறுப்பை தந்து நல்ல பல அறிஞர்களை வைத்து இது போன்ற பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய இழப்புகளையும் தமிழ்நாட்டு கடனையும் முழுவதுமாக அடைப்பதற்கு என்ன வழி என்று திட்டமிடுவதற்கு தம்பி விஜய்க்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.